Shalom. கடவுள் பல்வேறு விதங்களில் தம்மை நமக்கு வெளிப்படுத்துகிறார். பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் பிதா தம்மை நமக்கு வெளிப்படுத்தி இருந்தாலும், பிதா தம்மை வெளிப்படுத்தின பெர்ஃபெக்ட் ரெவலேஷன் இயேசு கிறிஸ்துவின் மூலம்தான். அவ்வாறே நாம் காணும் இவ்வுலகின் படைப்புகளின் மூலம் கடவுள் நமக்கு காட்சியளிக்கிறார். இவ்வியற்கையின் மூலமாக பிதா தம்மை நமக்கு காண்பிக்கின்றார், வெளிப்படுத்துகின்றார். இவ்வழகிய இயற்கையானது நம்முடைய நிஜமான தகப்பன் நமக்கு எழுதிய அன்பின் கடிதம். அக்கடிதத்தை வாசிக்கும் தருணங்களில் உங்களது மனதில், உணர்வில், சரீரத்தில் புத்துணர்ச்சியை உணர்வீர்கள், சுகத்தையும் அனுபவிப்பீர்கள். ஆதலால் தான் ஒவ்வொரு முறையும் நாம் இயற்கைக்கு போகும் பொழுது நமக்குள் ஏதோ ஒன்று நடக்கிறதை வாவ் என்று உணர்கிறோம். ஏனென்றால் அந்த வாவ் என்று நாம் சொல்லும் தருணத்திலே அவர் நம்மை தமது இரு கரங்களினாலும் அரவணைப்பதை இயற்கையின் மூலம் வெளிப்படுத்துகிறார். அந்த அரவணைப்பானது நமக்கு மிகுந்த ஒரு ஆறுதலையும் புத்துணர்ச்சியையும் நம் இருதயத்துக்கு சுகத்தையும் கொடுக்கிறது. இவ்வுலகிலே மிகச்சிறந்த வைத்தியர்கள் ஆறு பேர் என்று சொல்லுவார்கள். அதில் ஒன்று இயற்கை. இயற்கையிலே நம் சரீரம் சுகமாக்கப்படுவதை நாம் உணர்கிறோம். அதற்கு காரணம் பிதாவின் அன்பின் முத்தமும் அரவணைப்பும் தான். அத்தருணம் நம் இருதயத்தில் இருக்கிற பாரங்கள் இறங்குவதையும் நம் எதிர்காலத்தை குறித்த புதிய நம்பிக்கை உண்டாவதையும் நாம் அங்கு காணக்கூடியதா இருக்கும். எப்பொழுதெல்லாம் உங்களை சூழ இயற்கை இருக்கிறதோ, இயற்கை அழகை பார்க்கிறீர்களோ, அப்பொழுதெல்லாம் நான் உங்களுக்கு சொன்னதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். God is on display in creation. Creation is one of Daddy God's love letters to his children. Thank you.